ஏம்மா வயிறு கபகபன்னு பசிக்குதுமா, சிறுகுடல் பெருங்குடலை திங்கிது, அண்ணியை சோறு கொண்டு வர சொல்லுமா.
எனக்கும் வயிறு பசிக்கதான் செய்து, இரு கொண்டு வர சொல்றேன். மருமகளே,
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
எனக்கு வயிறு பசிக்குது, என் மகளுக்கு வயிறு பசிக்குது, கொஞ்சம் சோறு போட்டு கொண்டாயே.
எத்தே இப்பதானே இட்லி தின்னீங்க, அதுக்குள்ளேயா வயிறு பசிக்குது? கொஞ்சம் கேப் வேணாமா தே?
அண்ணி கேப் இல்லாம அடிக்கணும், அப்பதான் நல்லது.
ஓ இதோ வரேன் இப்போ. நாத்து இந்தா கேப் இல்லாம அடி.
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம். மருமகளே குழம்பு சூப்பரா இருக்கே. ஆமா அப்படியே என்ன மாதிரியே அதே ருசியோட வச்சிருக்கியே.
ஆமா அண்ணி, அம்மா கைமணம் அப்படியே இருக்கு உங்களுக்கு.
Thanks நாத்து, thanks தே.
எம்மா அண்ணி மட்டும் எப்படிமா உன்னைய மாதிரியே உன்னோட கைமணத்திலே வைக்கிறாங்க? என்ன ஏதுன்னு சீக்கிரட்டை கேளுமா, அப்பதான் சொல்லுவாங்க.
என்னைய மாதிரியே குழம்பு வச்சிருக்கியே, அதோட சீக்கிரட்டை சொல்லு மருமகளே.
கண்டிப்பா சொல்லியே ஆகணுமா தே?
ஆமாங்க நீ சொல்லுங்க.
உனக்காக சொல்றேன் நாத்து. போன வாரம் உங்க அம்மா குழம்பு வச்சிருந்தாங்க, அதுல பாதியை ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சிருந்தேன். இப்ப அதை எடுத்து சூடு பண்ணி ஊத்துனேன். அதான் உங்க அம்மா கைமணம் அப்படியே இருக்கு. இதுதான் உங்க அம்மா கைமணத்தோட சீக்ரெட்.